ஒரு கேள்வி, 1947ல Muhammad Ali Jinnah, he wanted a separate state for Muslims. என்ன பண்ணாரு? நெருக்கடி கொடுத்தாரு. முஸ்லிம்களுக்கு தனி நாடு வேண்டும், அவங்களால நிம்மதியாக வாழ முடியாதுன்னாரு. சரின்னு போனா போது நாயே அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுத்தாங்க. முஸ்லீம்கள்லாம் அவர் கூட்டின்னு போயிட்டாரு. அப்ப இங்க இருந்தவங்க அப்ப அங்க இங்க எங்கேயே இருந்துட்டாங்க இல்லையா? முஸ்லீம்கள்லாம் வந்து ஒரே அந்த மத கட்டுப்பாடு மிக்கவங்க இல்லையா? அதுல கொஞ்சம் பிறழ்ச்சி இருந்தாலும் அவங்க முஸ்லீம்களாக கருதப்பட மாட்டார்கள். கரெக்டுங்களா? இப்போ வந்து இங்கேருந்து போனவங்க எல்லாம் முஸ்லீம்கன்னா அப்ப இங்கே இருந்தவங்க எல்லாம் முஸ்லீம்களா எப்படி இருக்க முடியும்? முஸ்லீம்கள் மட்டும் தானே போனாங்க. அவர் முஸ்லீம் தானே நாடு வேணும்னு கேட்டாரு. அப்ப போனவங்களாம் முஸ்லீம் தானே. அப்ப முஸ்லீம் இல்லாம தானே இங்க இருக்க முடியும். புரியல நான் சொல்றது? அதாவது முஸ்லீம்கள்லாம் போயிட்டாங்க, அப்ப இங்க இருக்கலாம் முஸ்லீம்கள் இல்லை, இவங்கெல்லாம் முஸ்லீம்கள் இல்லை அப்படின்னு அவங்களாவே செல்ஃப் டிக்ளேர் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது ஜிகாதிகள் போரிடுறாங்க இல்லையா? எப்படி குண்டு வைக்கிறாங்க, ஹிந்துவான்லாம் கேட்டு கிறிஸ்டினான்னு கேட்டு சொல்றாங்க, இவங்கெல்லாம் ஒரிஜினல் முஸ்லீம்கள் அப்படின்னு ஜிகாதி பண்ணணும்னு இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாத்தை வந்து அதாவது இப்ப காஞ்சி சங்க பெரியவர் இருக்காரு இல்லையா, அவரு யாகங்கள் வழக்கத்தை பத்தி அவர் தெய்வத்தின் குரல்ல சொன்னதை அப்படியே பிரசுரிச்சிருக்காங்க. எழுத்து பிழை கூட இல்லாம பிரசுரிச்சிருக்காங்க. யாகங்களை பத்தி சொல்லும்போது, அஸ்வமேத யாகத்தை பத்தி சொல்லும்போது அவர் என்ன பண்றாரு காஞ்சி பெரியவர், காலத்துக்கு ஒவ்வாததை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னார். இது பகுத்தறிவா? இல்லை, இஸ்லாத்தின் வழி அப்படியே நாங்க ஃபாலோ பண்ணுவோம். அப்படியே ஃபாலோ பண்ணா நீங்க அத்தனை முஸ்லீம் அங்கெல்லாம் போயிருக்கணும். இது காஃபிர்கள் நாடாச்சு இல்லையா? அவங்களுக்கு அவங்களுடைய இதுப்படி நான் எனக்கு காஃபி என்னன்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்சு காஃபி மட்டும் தான் தெரியும். காலையில குடிக்கிற காஃபி, அதுவும் இப்போ குடிக்கிறது கிடையாது. காஃபிர்கள் நாடாச்சு, எப்படி இல்லை முஸ்லீம்கள் வாழ முடியும்? ஸோ அப்போ வந்து வாழ்க்கைக்காக வந்து நீங்க அப்பவே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டீங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க. எப்ப? 1947லயே you have become Kafirs. You have started to live along with Kafirs as Kafirs. நீங்க you are not at all described or defined as Muslims. இது நீங்களா உருவாக்கின தியரிட்டிக்கல்.
அண்டர்ஸ்டாண்டிங். முகமது அலி ஜின்னாவும் நீங்களும் சேர்ந்து முடிவு பண்ணது. அதே மாதிரிதான் இங்க இருக்கிற ஹிந்துஸ், அங்க இருக்கிற ஹிந்துஸ் அங்க நிறைய பேர் அங்கேயே தங்கிட்டாங்க, காணாம போயிட்டாங்க. காணாம பண்ண யாரை கொலை பண்ணிருப்பாங்கன்னு நான் சொல்ல வரல. அவங்கள வந்து அந்த நெருக்கடி, ஸ்ட்ரெஸ். இப்போ எனக்கெல்லாம் கொடுக்குற ஸ்ட்ரெஸ் வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்தா ஒரு நாள் தாங்காது. எனக்கு நான் பிறந்ததுல இருந்து, பிறந்த 2 மணி நேரத்துல இருந்து இன்னி வரைக்கும் எனக்கு கொடுக்கப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸை இந்த உலகத்துக்கு கொடுத்தா உலகம் ஒரு நாள் தாங்காது. என்னடா பெரிய மயிர் ஸ்ட்ரெஸ் நீ பார்த்துட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து நீங்களே முடிவு பண்ணுங்க. சரி, ஓகே, அது இருக்கட்டும். ஸோ இப்போ அந்த போயாச்சு, அவங்க முஸ்லீம்ஸ் போயாச்சு. இங்கே இருக்கிறவங்க முஸ்லீம் இல்லை, அங்கே இருக்கிறவங்க ஹிந்துஸ் இல்லை, அவங்க காஃபிர். நம்ம வந்து காஃபிர்லாம் பார்க்கறது இல்லை, நம்ம சண்டாளர்கள் தான் சொல்லுவாங்க. நம்ம இதில் ரொம்ப லோ லெவல் ஹிந்துவாக இருந்தால் சண்டாளர்கள்னு இந்த இதை சொல்லும். நம்ம அதை மாதிரிலாம் வந்து சொல்ல போறதில்லை. அவங்க ஹிந்துஸ் ஹிந்துஸ் தான் மனுஷங்க அப்படிதான் நம்ம சொல்ல போறோம். ஏன்னா என்னுடைய இந்த சயின்டிஸ்ட்ன்ற பார்வையில் பார்க்கணும், மனிதர்கள் வாழ்க்கை சுரண்டப்பட்ட சூறையாடப்பட்ட மனிதர்கள் அவங்க. அங்க இருக்கிற ஹிந்துஸ் அவங்க வரல, காணாம போயிட்டாங்க. அவங்களுடைய சதவிகிதம் குறைஞ்சினே வந்துடுச்சு. இந்துக்கள் பாகிஸ்தானிலும் பங்களாதேஷிலும் உள்ள இந்துக்களின் எண்ணிக்கை சதவிகிதம் பெருமளவு குறைஞ்சு போச்சு. ஆனா அதே மாதிரி இல்லைங்க குறைஞ்சிருக்கணும். அவங்க உண்மையான இந்துக்கள், உண்மையான மனிதர்கள். அதால நெருக்கடியை தாக்கு பிடிக்க முடியாம அழிஞ்சிட்டாங்க. ஆனா இங்க நெருக்கடியை தாக்கு பிடிக்கிறதுனா காம்ப்ரமைஸ், காம்ப்ரமைஸ். அதே சமயத்துல சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணியது கிடையாது. சாப்பாடு சாப்பாடு அப்படின்னு வந்தா முஸ்லிம்ஸ் ஓன் காம்ப்ரமைஸ். இன்னைக்கு இந்தியா பின்னாடி ஓவைசி கூட நிக்கிறார். யாரு? ஓவைசி கூட இந்தியா பின்னாடி நிக்கிறார். ஒமர் அப்துல்லா கூட இந்தியா பின்னாடி நிக்கிறார். எல்லாருமே எல்லா முஸ்லிம் நாடு முழுக்க இந்தியா பின்னாடி நிக்கிறாங்க. ஏன்? என்ன காரணம்? மோடி மேலேயும் பிஜேபி மேலேயும் திடீர் ஏற்பட்ட பாசம் எப்படி இது மாதிரி ஆச்சு? ஒன்னும் இல்லை, ரொம்ப சிம்பிள். காஷ்மீர்ல எல்லாருக்கும் எல்லா விதமான உரிமைகளும் பிஜேபி அரசு தாராளமா கொடுத்தது. சந்தோஷமா இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். அப்பதான் வந்து டூரிசம் டெவலப் ஆகும். லோனெல்லாம் வாரி வாரி கொடுத்தாங்க. எல்லாம் லோன்லாம் வாங்கி நல்ல பிஸ்னஸ்லாம் டெவலப் பண்ணாங்க காஷ்மீர்ல. இந்த 370 அபாலிஷ் பண்ண பிறகு உண்மையிலேயே வாழ்க்கை பிரகாசமா இருந்தது அவங்களுக்கு.
முஸ்லீமுக்கு மட்டும், முஸ்லீம்களுக்கு வந்து அவங்களோட வாழ் உரிமையை நீங்க பறிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு காலி பண்ணுவாங்க. மதத்தை என்ன பேசினா கூட பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, சில பேர் தான் எடுத்துப்பாங்க. அதுல உண்டு இல்ல ஸ்கேல். பெரும்பாலும் அது வந்து காம்ப்ரமைஸையோ ஏதாவது பேசின்னு போறான் அப்படியா, நமக்கு என்ன வந்துச்சு, அதுதான். அதுவும் எக்ஸ்ட்ரீமாக போனா வாயிலே வெட்டுவானுங்க. அது அடுத்த விஷயம். அது நம்ம வந்து கை கட்டி, நம்ம போலீஸ் நம்ம எல்லாம் வந்து கை கட்டி வேடிக்கை பார்க்கோம். அது ஒரு காலம். இப்ப இல்லை, இப்ப நேரம் அங்கேருந்து வரும், டெல்லியிலேருந்து போலீஸ் வரும், அது வேற போலீஸ் வரும், அதுக்கு ஆபீஸ் இங்கெல்லாம் இருக்குது. இப்ப அதெல்லாம் அந்த காலம் போய் மலையேறிச்சு வச்சுங்களேன். இப்ப அதை விடுங்க. வாழ்வியல் வாழ் உரிமையை பிடுங்குற மாதிரியா இருந்தா முஸ்லிம்களுக்கு தாக்கு பிடிக்காது. அதனால்தான் காஷ்மீர் மக்கள் பண்டிட்டாக, காஷ்மீர் பண்டிட்டுகளை அடிச்சு தோத்திட்டு ஃபுல் ஆக்குபை பண்ணிட்டாங்க இல்லையா? நம்ம கவர்மெண்ட்டு அவங்களுக்கும் நம்ம சப்ஜெக்ட் அவங்க அப்படின்னு யாருக்கு, காஷ்மீர் இந்துக்களை அடிச்சு துரத்தின முஸ்லீம்களுக்கும் நம்ம சப்ஜெக்ட் இவங்கெல்லாம் அப்படின்னு ஏதோ ஒரு கணக்கு போட்டு அவங்களுக்கு சாணக்கியர்கள் இல்லையா, சாணக்கியர்கள் ஏதோ கணக்கு போடுவாங்க, நமக்கு புரியாது அது எப்படின்னு. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் அவங்க போட்ட கணக்கெல்லாம் தப்பு தப்பா தான் இருக்கும். ஏன்னா இங்க இந்த நிறப்பிரிகைன்னா நீங்க பிசிக்ஸ் போயிடாதீங்க, மொழி பிரிகை, நிறப்பிரிகை இதெல்லாம் வந்து பிஜேபியுடைய பலகீனங்கள் நம்ம தமிழ்நாட்டுல. அதை விடுங்க. இப்ப காஷ்மீர்ல வந்து அவங்க முஸ்லீம்களோட வாழ் உரிமை பறிக்கப்பட்டது. எல்லாரும் கடன் கட்டி ஆகணும். இப்ப திருப்பி பிசினஸ் நடக்கல, டூரிசம் இல்லை, உடனே தடை போட்டாச்சு டூரிசம். எவன் போவான்? நான் போவானா? என் உயிருக்கு கேரண்டி கிடையாது. என் பேண்ட் அவுத்துட்டு are you Hindu அப்படின்னு செக் பண்ணிட்டு டப் அப்படின்னுவான். நான் போக மாட்டேன் இல்லையா? இப்போ போறாங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ போறாங்க அப்படின்னா உடனே காமிச்சாங்க பேப்பர்ல, டூரிஸ்ட்லாம் வராங்க இப்ப அப்படின்னு. சரி விடுங்க. ஸோ ஓவைசி இன்னைக்கு இந்தியாவுக்கு பின்னாடி நிற்கிறார், ஐ மீன் சாரி, இந்தியாவுக்கு சப்போர்ட்டா நிற்கிறார் அப்படின்னா காரணம், முஸ்லீம்களுடைய வாழ்வுரிமை பிடுங்கப்பட்டால் எல்லா முஸ்லீமும் ஒன்றாயிடுவாங்க. இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓவைசி வந்து இந்தியாவோட ஒரு எப்படி ஆர்டன்ட் லவ்வர்லாம் கிடையாது. இந்தியன் கான்ஸ்டியூஷன் மேல முழு நம்பிக்கை உள்ளவெல்லாம் சத்தியமா கிடையாது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது. என்ன ஜாகிர் நாயக் மட்டும் வரல இங்க ஒன்றும் சீன்ல. அவர் அங்கிருந்து அவர் தான் சொல்லியிருப்பார், I support இந்தியான்னு. No, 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 he doesn't support India. He wouldn't support India. He supports only the people who opposes the people who destroy their wealth. அதான் ஒரு ஃபார்முலா, ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா அது. இதுதான். அதான் தான் வந்து உடனே நம்ம எல்லாம் இந்தியாவே திரண்டு, என்னது இந்தியா மக்கள் முஸ்லீம் எல்லாம் திரண்டு போய் இந்தியாவின் பின்னாடி நிக்கிறாங்கன்னா நம்ம நாமளே வந்து மேக்கப் போட்டுக்கிற மாதிரி அது ரியாலிசம் கிடையாது. ரியாலிட்டி வந்து டிஃப்ரெண்ட். மீண்டும் சந்திப்போம்.